மாணவ மாணவிகளுக்கான மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ்நாடு அரசின் தமிழ் புதல்வன், புதுமை பெண் திட்டங்களை பற்றி விரிவாக இங்கே காணலாம். நமது TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயனடையுங்கள். தமிழகத்தில் உள்ள மக்களுக்கு நிதியுதவி வழங்க தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழக அரசின் திட்டங்களின் கீழ் வழங்கப்படும் பலன்கள் மக்கள் நல்ல வாழ்க்கை வாழ உதவுகிறது. அத்தகைய திட்டங்களில் ஒன்றுதான் புதுமை பெண் திட்டமாகும். இது பெண் குழந்தைகளுக்கு அவர்களின் கல்வியை முடிக்க நிதியுதவி அளிக்கிறது. தமிழக அரசு அரசு பள்ளிகள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் பெண் குழந்தைகளின் சேர்க்கை விகிதத்தை அதிகரிக்க மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. புதுமை பெண் திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் உயர்கல்வி உறுதி திட்டத்தின் கீழ் பலன்களை வழங்குகிறது மற்றும் புதிய மாணவர் பதிவுகளை கவனித்துக் கொள்கிறது. புதுமை பெண் திட்டம் அரசு கல்வி நிறுவனங்களில் சேரும் பெண்கள் மற்றும் இளம் பெண்களுக்கு பண உதவி வழங்குகிறது. இது பெண் மாணவர்களின் பொது நல்வாழ்வை மேம்படுத்துவதையும் அவர்கள் படிப்பை தொடர ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. பொருளாதாரத்தில் நலிவடைந்த குடும்பங்களுக்கு நிதி நெருக்கடி காரணமாக பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு அனுப்ப முடியாத குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்குகிறது. புதுமை பெண் திட்ட தகுதி: விண்ணப்பதாரர் தமிழ்நாட்டில் வசிக்கும் குடிமகனாக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் ஒரு மாணவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படித்தவராக இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் அரசு பள்ளிகள் அல்லது உயர்கல்வி நிறுவனங்களில் படிக்கும் பெண்ணாக இருக்க வேண்டும். புதுமை பெண் திட்டத்தால் என்ன பயன்? புதுமை பெண் திட்டமானது அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை படிக்கும் பெண்கள் யுஜி பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ அல்லது அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு பாடப்பிரிவை முடிக்கும் வரை புலம் சாராமல் மாதம் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்குகிறது. மாணவர்களின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் நேரடியாக செலுத்தப்படுகிறது. புதுமை பெண் திட்டமானது பெண் மாணவர்களை கல்வியை தொடர நிதியுதவி அளித்து அவர்களின் தன்னம்பிக்கையை ஊக்குவித்தல் மற்றும் பெற்றோர்கள் தங்கள் மகள்களுக்கு இளம் வயதிலேயே திருமணம் செய்து வைப்பதை தடுக்கிறது. புதுமை பெண் திட்டத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிப்பது எப்படி? மாணவர்கள் தங்கள் பள்ளிகள் நிறுவனங்கள் மூலமாக மட்டுமே இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க முடியும், நேரடியாக அல்ல. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு நவம்பர் பதினொன்று ஆம் தேதி வரை அந்தந்த கல்லூரிகள் நிறுவனங்களில் பெண் மாணவர்களின் பதிவுக்கான முகாமை அரசு நடத்தியது.
இத்திட்டத்தின் கீழ் பதிவு செய்வதற்கான ஆவணங்களுடன் பெண் மாணவர்கள் தங்கள் விவரங்களை அந்தந்த நிறுவனங்கள், பள்ளிகள் அல்லது கல்லூரிகளில் சமர்ப்பிக்க வேண்டும். அரசு நடத்தும் முகாமின் போது பதிவு செய்ய தவறிய மாணவிகள் கல்லூரி, பள்ளி முதல்வரை தொடர்பு கொண்டு இத்திட்டத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். மாணவர்கள் தங்கள் கல்லூரி நிறுவன முதல்வர் உதவியுடன் திட்டத்திற்கு ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். புதுமை பெண் திட்டத்திற்கு தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை அல்லது வாக்காளர் ஐடி, குடியிருப்பு சான்று, சாதி சான்றிதழ், பெற்றோர் அல்லது பாதுகாவலரின் மொபைல் எண். மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம். அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படித்து உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித் தொகை வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தினை கோவை அரசு கலைக் கல்லூரியில் முதல்வர் ஸ்டாலின் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தொடங்கி வைத்தார். அப்போது பயனாளி மாணவர்களுக்கு டெபிட் கார்டுகளையும் அவர் வழங்கினார். உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கை அதிகரிக்கும் வகையிலும் அரசு, அரசு உதவி மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றவும் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஆறு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழிக்கல்வியில் படித்து கலை, அறிவியல், பொறியியல், மருத்துவம், சட்டம் சார்ந்த படிப்புகளில் சேரும் மாணவர்கள் இந்த திட்டம் மூலம் பயன்பெறுவார்கள். இத்திட்டத்தினால் தொழில் கல்வி பயிலும் மாணவர்களும் பயன்பெறலாம். இதற்காக மூன்று புள்ளி ஏழு எட்டு லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் முன்னூற்று எண்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த பணம் மாணவர்கள் வங்கிக் கணக்கில் நேரடியாகச் செலுத்தப்படும்.